அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து என்னடா ஏழாவது நின்றுட்டு சொல்லிட்டு போனவள் வீடியோ செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போனவள் இன்றைக்கு வந்து வீடியோக்கு முன்னால் வந்து இருந்து கதைக்கிறாளே அப்படின்னு நினைக்கலாம். இன்றைக்கு கொஞ்சம் மேலும் என்னால், அதால தான் நான் வீடியோக்கு வந்திருக்கிறேன். சோர்ந்து படுத்திருக்க கூடாது. கொஞ்சம் மேலும் உண்டாலும் பெனடோல் போட்டேன்னா கொஞ்சம் மேலும் உண்டாபடியாக வந்து உங்களுக்கு முன்னால் வந்து கதைக்கிறேன். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தால் ஒரு prank video தான். என்னென்னா அருணுக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். அப்போ அவருக்கு வந்து நான் விடியவே அவருக்கு நான் கிஃப்ட் கொடுத்துட்டேன். அதாவது சென்ட் போத்தல் ஒன்றும் பேர்ஸ் ஒன்றும் கொடுத்தேன். அப்போ அந்த ரீதியில் அவரை என்ன ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு prank பண்ண போகிறேன். அதுதான். அதுக்கு முன்னம் அந்த prank பண்ணுறதுக்கு முன்னம் நான் வந்து ஒரு கருத்தை சொல்லிக்கொள்கிறேன். அதாவது நேற்றைய தினம் வந்து நான் எனக்கு இயலாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் அதுக்கு வந்து நான் எதிர்பார்க்கல அவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு. நிறைய பேர் எனக்கு பாலுக்கு ம மிளகு போட்டு குடிங்க, அப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு காட்டுங்க, நாங்கள் உங்களுக்காக ப்ரே பண்ணுறோம் தங்கச்சி அப்படின்ற மாதிரி நிறைய உறவுகள் எனக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ நான் செய்கிறதுல எனக்கு சரியான ஒரு சந்தோஷம். எனக்கு வியூஸ் குறைய வந்தால் கூட சில வீடியோக்களுக்கு, ஆனால் எனக்கு வந்து இவ்வளவு உறவுகளை நான் எனக்குன்ற ஒரு பத்து பேர் என்ன கேட்கறதுக்குன்னு இருக்கிறாங்களே, என்ன விசாரிக்கிறதுக்குன்னு இருக்கிறாங்களே, என்னில் அன்பு காட்டுறதுக்குன்னு இருக்கிறாங்களே அப்படின்ற ரீதியில சரியான சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க. அந்த ரீதியில எல்லாருக்கும் என்ன சுகம் விசாரிச்சு எல்லாருக்கும் நன்றி. அதே நேரத்துல நேற்று ஒரு பேட் கமெண்ட்ஸும் வந்திருந்தது. இப்படியான ஒரு நிலைமையில பிள்ளைக்கு இயலாதுன்னு சொல்றேன், எனக்கு இயலாதுன்னு சொல்றேன், இப்படியான ஒரு மனம் படைச்சவங்க தான் இப்படி செய்வாங்க. அந்த ரீதியில தான் நான் நேற்று போட்ட வீடியோவுக்கு ஒரு கஜியா கஜி ஏதோ ஒன்று பேர்ல நான் உங்களுக்கு அந்த தம்லைன்ல போட்டுக்கொள்றேன், அவங்களோட இதை பார்த்து கொள்ளுவேன். ஒருத்தங்களை தப்பா கதைக்கிறவங்களுக்கு இப்படியான வருத்தங்கள் தான் வரும், உனக்கு சாகிறதுக்கு என்னது வாழ்த்துக்கள் அப்படின்ன மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க. சரியா அக்கா, நான் உங்களுக்கு ஒரே ஒரே பதில் தான் நான் சொல்லிக் கொள்றேன். என்னன்னு பார்த்தால் நீங்களும் என்ன திட்டித்தான் போட்டுக்கிறீங்க, நீங்களும் என்ன அப்படி கொச்சமா கதைச்சுத்தான் போட்டுக்கிறீங்க, ஒரு ஆளை சாக சொல்லி போட்டுக்கிறீங்க. அப்ப உங்களோட மனமும் அப்படியான மனம் தான். அதே வார்த்தையை நானும் உங்களுக்கு திருப்ப சொல்லலாம். ஆனால் உங்களோட மனம் மாதிரி இந்த மனம் அழுக்கான மனம் இல்லையக்கா. அதால நான் நீங்க சொன்ன வார்த்தையை நான் உங்களுக்கு திரும்ப சொல்லலாம். ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த மனம் நல்ல மனம், அதால நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீங்க உங்களை திருத்தி கொள்ளுங்க அக்கா. உங்களோட மனம் சரியான அழுக்கா இருக்குது, கொஞ்சம் திருத்தி கொள்ளுங்க. ஒரு ஆள் வந்து வருத்தத்துல இருக்கேக்க நீங்க அவங்களுக்கு ஆதர ஆறுதல் சொல்லாட்டிலும் பரவாயில்லை, உங்களுக்கு ஒரு ஆளுக்கு உங்களுக்கு நீங்க ஆதரவா இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து நான் கதைச்சிட்டேன்னு இப்படி கெம்புறீங்க. சரியா? அவருக்காக என்ன சாக சொல்லி சொல்றீங்க. அதே மாதிரி தான் அந்த ஏழை பிள்ளை வந்து எனக்கு சொந்தக்காரி மாதிரி, எனக்கு வந்த விருப்பமான பிள்ளை அப்படி மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அந்த ஏழை பிள்ளை வந்து எனக்கு சொந்த ஒரு மாதிரி தான், என் தங்கா மாதிரி தான். அதால தான் நான் குரல் கொடுத்திருந்தேன்னா, நீங்கள் இப்ப ஒரு உங்களுக்கு பிடிச்சாலுண்டோன்னு என்ன சாக சொல்றீங்க? உங்களோட குணம் சரியான அழுக்கா இருக்குது, நீங்களும் என்ன குறை கதைக்கிறீங்களாக்கா? அதால நீங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. கடவுள் மேல இருக்கிறார், கொஞ்சம் கடவுளுக்கு பயந்து நடவுங்க. இப்ப இது எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் இப்ப பிராங்க செய்வோம். சரியோ? வந்து நான் தராசுல ஓர்டர் பண்ணியிருந்தேன். நான் என்னென்னு பார்த்தால் நானே இன்றைக்கு தான் பார்க்க போறேன். ஏன்டா உங்களுக்கு காட்டிக்கொள்ள வேணும்ன்ற ரீதியில தான் நான் வந்து இதை ஓர்டர் பண்ணி கொண்டேன்னா அதை அடிக்கிறது தெரியாது. இதுதான் பாருங்க, பார்த்தாலே உங்களை விளங்கி கொள்ளும் என்னென்று சொல்லி உங்களுக்கு விளங்கி கொள்ளும். அதாவது ஒரு இந்த இதை வந்து சுவாசிச்சா வந்து ஒரு இப்படியான ஒரு மனம் வரும். அதுதான் இது. இதைத்தான் வச்சு பாரு உனக்கு நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன் அருண் அப்படின்ற மாதிரி ப்ராங்க் பண்ண போகிறேன். அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் மேலும் எனக்கு வந்து நேற்று வந்து எல்லாருமே கூடுதலாக வந்து ப்ரே பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறீங்க. அந்த இதாலேயோ தெரியாது, இப்போ என்னால் கொஞ்சம் மேலும் அந்த ரீதியில தான் எனக்கு இப்போ விடிய கொஞ்சம் மேலாமல் இருந்தது. பிறகு பெனடோல் எல்லாம் போட்ட பிறகு இப்போ கொஞ்சம் மேலும் மாதிரி இருக்கு, கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குல்ல. அந்த ரீதியில தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு முன்னால் வந்திருக்கிறேன். அப்போ இதை வந்து இப்போ நான் நினைக்கிறேன் என்னென்றே தெரியாது, முதல் மணக்குதோன்னு தெரியாது, நான் தான் கடைசியில் ப்ராங்க் ஆகுறோனோ தெரியாது. அருணை கண்ணை கட்டி போட்டு அதை ப்ராங்க் பண்ண போகிறேன். இப்போ வந்து அதை கூப்பிடுவேன், என்ன செய்யறான்னு பார்ப்போம். சரியா? இதுதான் அந்த ப்ராங்க் கூப்பிடுறது. கடைசியில் பேச்சு தான் வாங்குறதும் தெரியாது, வீடியோ வேற ஒன்றும் தெரியாது, பார்த்துக்கொள்ளுங்க. அருண் இங்க இருக்க கொஞ்சம் வாங்கல. அருணா கண்ணை கட்டுறதுக்கு
செரிஞ்சு இருக்கு. என்ன
வேற
என்ன கனகாலம் வச்சுட்டு என்ன இது?
ஆ வேற வேற
ஆ, என்ன பாப்பா, என்ன ஏன் நிறைய வேலை கிடக்கு, சொல்லுங்க.
தட்டி போடாங்க.
என்ன
இதில் இரு முதல்ல வீடியோ எடுக்கிறேன், கொஞ்சம் டீசெண்டாக கதைக்கணுமே.
என்ன ஏ
உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன், பிறந்த நாள் தானே. தராசில் ஆர்டர் பண்ணி உங்களுக்காக கஷ்டப்பட்டு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கிறேன். சரியோ?
சும்மா காசை போட்டு செலவழிச்சிருக்கு.
நான் சொல்கிறத கேளுமே.
ஆ
உங்களுக்கு வாங்கியிருக்கிறேன். நீர் முதல் இந்தியாவில் வந்துடுங்க, அங்கே வந்து விளங்குது இல்லையா?
சரி, ஐயோ
கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
ம்
உங்களுக்காக வந்து வேண்டி இருக்கிறேன். கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் ஓர்டர் போட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னமே உங்களோட பிறந்த நாளுக்காக ஓர்டர் போட்டு அதை பார்க்காதீங்க, கொஞ்சம் அங்கால வேறு சரியோ வேண்டி இருக்கிறேன் சரியோ.
ம் ம் ம்
வந்து நீர் வந்து கண்ணை கட்டி போட்டு நான் அதை வெளியால் எடுத்து காட்டுவேன். நீர் என்னன்றதை வந்து சொல்லிக்கணும் சரியோ.
என்னடாப்பா இது? இது என்னடாப்பா கண்ணை கட்டுற?
கண்ணை கட்டுறதுக்கு துணி இல்லை, நான் எங்கே போகிறது? அதான் அந்த தைச்ச துணியில் மிச்ச துணி கிடக்குது. அப்போ தெரியுது, இது எத்தனை தெரியுது?
என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியுது. என்ன? ஏ இல்லை இல்லை இல்லை, ஒன்றுமே தெரியுது.
தெரியலையா? ஆ இது எத்தனை?
எத்தனை கண்ணா தானே விலங்குனா தானே தெரியும்.
சரி, இதை தொட்டு என்னன்னு சொல்லு. நீங்களே பார்த்துருப்பீர்கள். தொட்டு சொல்கிறதில்ல, கொஞ்சம் மேலே உயர்த்த கேமராவுக்கு தெரியும்.
இது என்னடாப்பா என்ன இது?
என்ன வயிறது உங்களுக்கு என்ன வாங்கியிருப்பேன்? கஷ்டப்பட்டு வாங்கினான் உங்களுக்கா யோசிச்சு இன்னும் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம். விடிய தந்த எல்லாம் அதெல்லாம் கிஃப்ட் இல்லைன்னு வச்சுக்கொள்ளுமே, இதுதான் கிஃப்ட்.
ம்
உங்களுக்கு வாழ்நாளில் இந்த கிஃப்ட்டை நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஆனால் எனக்கு இந்த வீடியோ எடுத்த முடிய விட அடி விழும், அது மட்டும் எனக்கு தெரியும். சொல்லு என்ன கிஃப்ட்?
இது பாரமும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னவா இருக்கும்? ஒன்றுமே இல்லையே இதுக்குள்ள.
சரியா காசை வீணா செலவழிச்சிட்டேன் நான். இதில் உண்மையாக ஒத்துக்கொள்வேன், வீணா செலவழிச்சிட்டேன் நான்.
இதுக்குள்ள என்ன காசு இருக்கா?
காசு தான் முக்கியமா? சரி சரி, அதை வெளியால் வெளியால் எடுத்து காட்டுறேன்.
இதுக்குள்ள என்ன இருக்கு? என்ன இருக்குன்னு சொல்லு மேன்.
அது வெளியால் எடுத்து காட்டுறேனே.
ஆ
ஆ இந்த இதை பாரு, இதான்
என்ன தொஃபி மாய கிடக்கு?
தொபி தொபி இல்லை, சின்ன பேக்கெட்டாக இருந்தாலும் அது பெரிய
விட்- என்ன விட்டமின் குளிசையா? ஆ
என்னது தெரியலையா?
இல்லையே, இல்லை இல்லை.
ஆ விளங்குது இல்லையா? வட்டி யோசிச்சு சொல்லுவேன் நான். உங்களுக்கு நீர் ஆசைப்பட்ட உண்டு தான். நீர் என்னட்ட நெடுகெல்லாம் கேட்டு கொண்டிருந்த உண்டு.
ஏப்பேட்டா?
ஏ பேட்டு என்னத்துக்கு என்னட்ட கேட்குறீ?
என்ன
ஏ பேட்டு என்னட்ட நாங்கள் கேள்வி.
சின்ன நான் என்ன அப்பா கேட்டிருக்கேன்? நான் கேட்டிருக்கேன், என்ன கேட்டிருக்கேன்?
சரியான விலை கூட முடிவு செய்தவள சரியான விலை கூட.
எவ்வளோ இருக்குங்க இது?
நீர் மறக்க மாட்டீர். அது இந்த வாசமே அவ்வளவு ஒரு வாசமா இருக்கு.
வாசமா?
ஓ நல்ல வாசமா இருக்கு. மறந்து இது எப்படியெல்லாம் செய்யக்கூடாது சொல்லு.
என்னன்னு தெரியாது. இது என்ன இருக்கு? விட்டமின் மீன் மீன் என்ன குளிசமாய கிடக்கு?
நீர் ஒரு வித் இது என்ன பேக்கெட்டு பார்த்து சும்மா சொல்லாதேங்க சரியா?
ஆ
பேக்கெட்டுக்குள்ள நான் இது பேக் பண்ணி வச்சிருக்கிறேன்.
தெரியாடாப்பா, என்னடாப்பா?
நகையா இருக்குமோ சொல்லுங்க.
ஒருவேளை செயினா இருக்குமோ? செயினோ
அடைய வச்சதை எடுத்தனானோ
என்ன தெரியாடாப்போ?
மோதிரமோ?
மோதிரம் இருக்கும், செயின் என்றாலும் செயினோ?
ஆ
விலை கூடினா செயினா தான் இருக்கும். சும்மா காசை போட்டு வீண் அடிச்சு வச்சிருக்கு. பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சிருந்தாலும்
உங்களுக்கு வேணும் தானே, கஷ்டப்பட்டு உழைக்கிறீர். என்னென்ன சொல்லுமேன் வீடியோ.
என்ன தெரியா? இது செயின் செயினா செயின்.
ஆ சரி தானே.
ஓ
சரி, இப்போ வந்து உடைக்கிறேன் சரியா?
என்னடா
ஒரு இப்படியே கத்திரிக்கோள் எடுத்துன்னு பாருங்க.
ஐயோ
என்னோட கத்தக்கூடாது பிறகு சரியோ?
புளுச வெட்டக்குலை என்ன இது? மலத்தின்
ஆ இல்லை இல்லை வாரம் இல்லை வாரனே.
மலத்தின் என்னது என்னது இது?
என்னது என்னது உங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடு என்ன வாங்குறாங்க?
என்ன தெரியல, என்ன தெரியல.
என்னது என்ன மனம் மணக்குது?
மலத்தின் மலத்தின் என்ன? ஐயோ
எனக்கு மணந்து பாருங்க.
மலத்தின் மலத்தின் நான் கேட்டானா?
ஆ மனத்தின் மனத்தின் மனம் அடிக்குது. என்ன மனம் அடிக்குது? நல்லா இருக்கா?
என்னது
இது வந்து மழை வந்து ப்ராங்க் பண்ணிடலாம் தெரியும். என்ன என்ன நல்ல வாசமா இருந்தா தானே உங்களை பேரும் பார்த்துருந்தா தெரியும்.
என்னது
என்ன
என்னது இது? என்ன இது?
இது வந்து இப்படி மாதிரி ஒரு வாசம் வரும். அப்படியா மனத்த மனக
சோ சாய மனத்தது எங்க கிஃப்ட் அங்க அடிச்சேன்டா சும்மா கிடந்து நான் இங்க வேலை செஞ்சு கொண்டிருக்கேன்.
இதுதான் கிஃப்ட். கார்த்திகா அக்கா கேட்டதா தானே? கார்த்திகா அக்கா கேட்டது கம்மியாக தானே இந்த ப்ராங்க் உங்களுக்கு பிறந்த நாள் உங்களுக்கு ப்ராங்க் பண்ணி
ஐயோ நானும் செயினா இருக்க போதாக்கும் போனா இருக்க போதா மட்டும் ஆசையா வந்தா மனத்தை தான் சாய்.
மனத்தை தானே. என்ன எவ்வளவு சொல்லும் பாபா? அஞ்சூற்றம்பது ரூபா.
என்ன இது?
சும்மா அப்படி இது மாதிரி ஒரு மனம் மனம்
நான் என்ன ஆசையா வந்தேன்டாப்பா. சே தொட்டு தொட்டு எல்லாம் பார்த்தேன். நான் நினைச்சேன் இதாக்குமெண்டு.
அது நினைக்கிறேன்.
என்னது?
அந்த அது அந்த அதில் படத்தானே அந்த மனம் வந்தது. முத தனியை நம்மளுக்கு மணக்க தெரிய வரையில இந்த சேர்ந்து வந்துச்சு தெரியுமா?
ஓ ம்
மலத்தி ஒன்று சொன்னீரு, அதில் பட் அதுல பட்டோடு நான் மணக்குது கிட்ட கொண்டு தானே எனக்கு.
இது மணக்கிறது என்ன காரணம் இது?
ஆ அந்த அதுவும் இதுவும் ஸ்ப்ரே ஆகினோம்னா ரெண்டும் இந்த ஒரு புஷ் உண்டு அப்படி செஞ்சதில்ல.
நானும் ஆசையா வந்தேன்டாப்பா, எனக்கு ஏதாவது கிஃப்ட்டு கிடைக்குமாக்குமெண்டு.
எப்படியே கிஃப்ட் தந்தாச்சு தானே.
கிஃப்ட்டு தந்தாச்சு தான். இப்போ சர்ப்ரைஸ் கிஃப்ட் அண்டு இல்லாமல் கண்ணெல்லாம் கட்டி கண்ணெல்லாம் கட்டி என்று சொல்ல நான் நினைச்சேன் ஃபோனாக்கும் அதாக்கும் இதாக்கும் என்று பார்த்தேன்.
அவ்வளோத்துக்கு அளவுக்கு நான் இன்னும் வளரையில, அவ்வளோத்துக்கு இன்னும் என்னோட காசு வரையில. அடுத்த பிறந்த நாளுக்கு வந்துட்டா உங்களுக்கு அப்படி தந்து கொள்கிறேன். இவ்வளவு தான் வீடியோ. நான் வந்து அதாவது கார்த்திகாக கேட்டிருந்தா என்னை வந்து அருணை வந்து ப்ராங்க் பண்ண கொண்டு இப்போ வந்து அருண் வீடியோக்காக தான் இப்படி கதைச்சு போட்டு போறாரு போல, நீ வச்ச பிறகுதான் என்னதுக்கு என்ன இப்படி ஏமாத்தின்னு சொல்லி அடிதான் விழுதோ தெரியாது. மற்றபடி அருணை வந்து நான் சொல்லி ஒன்றும் செய்யலை, எனக்கு அதை வந்து பிடிக்காது. இப்போ ப்ராங்க் தான் அப்படின்னு வந்து சொல்லி அதை அந்த அப்படி செய்கிறது எனக்கு பிடிக்காது. அதால தான் நான் வந்து அருணுக்கு வந்து ஒன்றும் சொல்லிக்கொள்ளையில, இது ப்ராங்க் அப்படின்னு வந்து நான் ஒன்றும் சொல்லிக்கொள்ளையில. இது வந்து ஒரு ரியலாக எடுத்தது தான். மற்றபடி என்னை வச்ச அப்புறம் தான் எனக்கு அடி விழுதோ தெரியாது. மற்றபடி என்னை நேசிக்கிறவங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன், எனக்கு வந்து கொஞ்சம் வருத்தம் குறைஞ்சிட்டு, அவ்வளோத்துக்கு ஃபுல்லாகவே குறைஞ்சிட்டதுன்னு இல்லை, இருந்ததை விட இப்போ என்னால் ஒழும்பி நடமாடக்கூடிய அளவுக்கு எனக்கு குறைஞ்சிட்டு எனக்கு வாழ்த்து தெரிய இந்த என்ன சொல்கிற எனக்கு இந்த வருத்தத்துக்கு வந்து சுகம் விரிச்ச விசாரித்த எல்லாருக்குமே வந்து நன்றி. எனக்கு உலக உறவுகள் வந்து கிடைச்சிருக்கிறீங்க, நன்றி. இந்த ப்ராங்க் வந்து பிடிச்சிருக்கோ. இன்னும் ஒரு ப்ராங்க், ஒரு சூப்பர் ப்ராங்க் ஒன்று இருக்குது. அதுவும் வந்து நான் உங்களுக்கு செய்கிறதுக்கு அது வாங்கிட்டேன். அதுவும் வந்து அருணை வச்சு தான் செய்ய போகிறேன். அதுவும் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இது பிடிச்சிருக்கு நான் சொல்லிக்கொள்ளுங்க. அது வந்து ஒரு ஒரு கொஞ்சம் உங்களுக்கு கூட ஒரு பயத்தை ஏற்படுத்தலாம், அப்படியான ஒரு ப்ராங்க் வந்து வச்சிருக்கிறேன். அதுவும் உங்களுக்கு செஞ்சு காட்ட விருப்பம் உண்டு. அதில் ஓம் அப்படின்னு வந்து போட்டுக்கொள்ளுங்க. ஓமோடு சேர்ந்து ஒரு ஹார்ட் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து கட்டாயம் ஒரு பத்து பேர் அதை போட்டால் நான் கட்டாயம் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு இடையிலேயே செய்வேன். இல்லாட்டி கொஞ்சம் நாள் கழிச்சு தான் அதை செய்வேன். நீங்கள் ஓமட்டு சொன்னால் ஒரு ரெண்டு நாளைக்கு இடையிலேயே அதை செய்து போடுவேன். இவ்வளவு தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.